ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த கொஞ்சம் பொங்கலில் உடம்பு சரியில்லைங்க, அதனால தான் நம்ம வீடியோஸ் போடலை. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் எப்போவுமே பாருங்கள், பொங்கல் முடிஞ்ச பிறகு தான் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு என்னுடைய வேலை. இது நைட்டு இப்போ தான் எடுக்கிறேங்க வீடியோ. இப்போ தான் கொஞ்சம் சுமாராகிது உடம்பு. எல்லோரும் நல்லா இருங்க. இந்த கூடை பாருங்கள், இந்த கூடை நான் முடிச்சிட்டேன். முடித்து அப்படியே விட்டுட்டு இருந்தேன். 1 வீக் அப்படியே ரெஸ்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா இருக்குதுங்களா இந்த கூடை. இதனுடைய தொடக்கம் வந்து போன வீடியோவில், அதுக்கு முன்ன வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்ட்டாக போட்டிருக்கிறேன். இதனுடைய அளவுகள் எல்லாம் சொல்லி எல்லாத்துக்கும் அளவுகள் கரெக்டாக சொல்லியிருக்கிறேங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்ததுனால இந்த மாதிரி வருங்க கூட. இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரில் ரெட் எடுத்துருக்கிறேன், ஒயிட்டு வந்து நார்மல் ஒயர் எடுத்தாங்க. எல்லாமே வந்து டீலக்ஸ் ஒயர் தான் எடுத்துருக்குறாங்க. சன் பிராண்டில் இருக்கிற ஒயர் நம்ம எடுத்துருக்குறோம், சரிங்களா? இது நீளம் வந்து 21 வச்சுருப்பேன், அகலம் வந்து 13 வச்சுருப்பேன் நான். அதுக்கப்புறமா நம்ம ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ரோஜா பூ மாடல், பட்டு ரோஜான்னு பேர் வச்சுருப்போம் இதுக்கு. அதே மாதிரி இருக்கும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கூட ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரில் போட்டதுனால ரொம்ப அழகாக இருக்குது. இது ரொம்ப நாளாக எனக்கு இது பண்ணிட்டேன் நான். இதை செய்கிறதுக்கு ஒரு லைன் தாங்க என்னால் ஒரு நாளைக்கு போட முடிஞ்சது. போட்டு அடுத்து கூட போடுவேன், ஏன்னா கை ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், ஒரு பூ பார்த்த மாதிரி அடுத்த பூவும் இருக்கும் பாருங்க. ஒரு பூ கூட மாற்றம் இல்லாமல் இருக்கும். இதனுடைய இது ஆரம்பம் வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், பூ எப்படி போடுறதுன்னு. அதே மாதிரி போடுங்க. இதுக்கு ஹேண்டில் எப்படி போடுறதுன்றதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேங்க. ஒரு ஹேண்டில் ஒரு பக்கம் போட்டுட்டேன். இதுக்கு இப்படி போட்டதுனால ரொம்ப அழகாக இருந்தது இந்த ஹேண்டிலு. பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஹேண்டில் போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரில் தான் போட்டேன் நான். ரெட்லேயே போட்டிருக்கேன், ஒயிட் சேர்த்தலைங்க. 2 ஒயரில் தான் போட்டேன் நான், ஒயரில் தான் போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். 3 ஒயர்லேயும் போடலாம். நமக்கு இது 2 ஒயரில் போட்டதுனால தான் பாருங்கள், இங்கே ஒரு ரெட்டு, இங்கே ஒரு ரெட்டு, இந்த பக்கம் ஒரு ரெட்டு வருது பாருங்கள், சரிங்களா? அதனால் இது போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு ஹேண்டில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இதை நம்ம எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 பக்கமும் நான் ஒயர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கணும்னு நான் சொல்லியிருப்பேன் எப்போவுமே. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே ஒரு லெவலாக பண்ணி நான் 3 ஒயர் ஒரு ஒரு பக்கம் 3 ஒயர் போட்டிருக்கிறேங்க. 3 ஒயர் போட்டோம்னா மடித்தோம்னா 6 ஒயர் ஆகிடும். அந்த சைடு மடித்தோம்னா 6 ஒயர் ஆகிடும். டோட்டலாக 12 ஒயர் ஆகிடும், சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி வைக்கணும்.
இந்த சைடு நம்ம இங்கே பாருங்க, இந்த சைடு இங்கே இருக்குது இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் நம்ம வச்சுட்டு இதையும் அதையும் சேர்த்து நம்ம செல்லோ டேப் போடணும். ஓகேங்களா? இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ஹேண்டில் போடலாம். ஓகேங்களா? போட்டுட்டு நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செல்லோ டேப் போட்டுட்டு உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். இன்னொன்று வந்து சொல்கிறேன் பாருங்கள், இதை சென்டராக நான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். சரிங்களா? இந்த இடத்துல நம்ம இந்த கார்னர் வருது பார்த்திங்களா, இந்த கார்னர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல இதுவும், இந்த கார்னர் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல இதையும் நம்ம சேர்த்து இங்கே பாருங்கள், இப்படி குறைச்சிட்டு வந்துட்டு, இங்கே பாருங்கள், இப்படி குறைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நான் மேலற நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல போட்டிருப்பேன். ஓகேங்களா? பாருங்கள், சரிங்களா? இந்த மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். இந்த பக்கம் இடையில வந்து 5 பூ வரும். இந்த 6வதுலேயும் 7வதுலேயும் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த கூடைக்கு தகுந்த ஹேண்டில் இங்கே பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஓகேங்களா? அதனால் நான் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த கூடை வந்து ஒரு அழகான ஒரு சின்னதாகவும் இல்லை பெருசாகவும் இல்லைங்க, ரொம்ப ஒரு அழகான கூடை பாருங்கள். கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்காக அந்த அம்மா கேட்டாங்க. சரிங்களா? இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த பக்கம் இப்படி வச்சு இங்கே பாருங்கள், இதையும் வச்சு நம்ம இந்த இடத்துல செல்லோ டேப் போட்டு நம்ம எல்லாத்தையுமே ஒரு இதுவாக இது பண்ணி நம்ம ஒட்டிக்கலாம். சரிங்களா? ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து போட ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து செல்லோ டேப் ஒட்டிடலாங்க. இந்த மாதிரி ஒட்டிட்டு ரெண்டும் ஒரே ஈவனாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தாவே நம்ம இந்த கூடை மேல் ஒயர் கொடுத்து பின்னும்போது ரொம்ப அழகாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு உள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக நான் இந்த மெத்தட் சொல்லித்தரேன் நான். சரிங்களா? ஒன்றுமே ஆகாதுங்க அந்த ஹேண்டிலு. நீங்கள் உள்ளே சொருகுறது, யாரும் முடிச்சு போடுறது அதெல்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் இனிமேல் வராத மாதிரி நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மேல் ஒயர் நம்ம கொடுத்து நம்ம வந்து 3 ஒயர் கொடுத்துருக்குறேன். சாரி, முன்னே 2 ஒயர் சொல்லிட்டேன், சாரிங்க. எந்த உடம்பு சரியில்லைன்னு இல்லைங்களா. இது ஒரு ஹேண்டில் வந்து போட்டு 1 வீக் ஆகுது. இப்போ ரெண்டாவது ஹேண்டில் இப்போ போடுறேன் நான். இது 3 ஒயர் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இதுலேருந்து 3 அளவு எடுத்துகிட்டு இந்த கொஞ்சம் நம்ம சொருகிற அளவுக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் எடுப்பேங்க எப்போவுமே. இல்லைன்னா நான் அந்த மாதிரி தான் எடுப்பேன். சரிங்களா? இந்த அளவு எடுத்துகிட்டு இதுலேருந்து 3 அளவு எடுப்பேன். இந்த ஒயரை நம்ம இப்படி வச்சு 3 அளவு இந்த அளவு எடுத்து விட்டு விட்டு எடுத்து அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த பாருங்கள், 3 ஒயர் ஆஃப் அண்ட் ஆஃப்லேயே எடுத்திருக்கேன் ஒரே கலரில். இப்போ நம்ம வந்து இந்த நம்ம போடுறோம் இல்லைங்களா, அதிலே கூட நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு இந்த பக்கம் எடுத்துக்கலாம். 3 ஒயர். சரிங்களா? ஆஃப் அண்ட் ஆஃப்லேயே 3 ஒயர் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சோம்னா அந்த மாதிரி வரும் ஹேண்டில். மாற்றம் இல்லாமல் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வரும். சரிங்களா?
இப்போ வந்து நம்ம இதை பின்னலாங்க. தெரியுது பாருங்க, இங்க பாருங்க, இது 3 ஒயர். சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒயரு இது எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது ஒயர் இப்படி எடுத்துக்கலாம், மேலே வச்சுக்கோங்க. அடுத்த ஒயரு இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. ரைட் சைடில் இருக்கிற ஒயரு இதுக்கு உள்ளர, இங்கே பாருங்கள், இதுக்கு உள்ளர விட்டு மேலே எடுத்துக்கோங்க. இது வந்து இது உள்ளே விட்டு இது மேலே எடுத்துக்கோங்க. இது வந்து 3 ஒயர் ஹேண்டிலுங்க. இது மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. நான் உருட்டை ஹேண்டில் தான் போடலான்னு இருந்தேன். அதுக்கு இதுக்கு வந்து இந்த மாதிரி போட்டால் அழகாக இருக்குதுன்னு நான் இந்த மாதிரி போட்டிருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி பின்னல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி பின்னல் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த சைடு போட்டோம் இல்லைங்களா, இந்த ஹேண்டில் வந்து நான் இந்த மாதிரி தான் போட்டிருக்குறேங்க. ரொம்ப அழகாக இருக்குது, நீங்களும் போடுங்க. இதை அப்படியே போடுங்க. சரிங்களா? இப்போ இது மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது கீழே இருக்குது. இந்த சைடு இருக்கிற ஒயரு கீழே இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்க, அந்த மேலே இருக்கிற ஒயர் எடுத்து கீழே உள்ளர விட்டு இந்த சைடு எடுத்து இந்த மேலே வருது உள்ளே வருது பார்த்தீங்களா, அந்த ஒயரை எடுத்துகிட்டு அதுக்குள்ளர இந்த ஒயருக்கு உள்ளர விட்டுட்டு இதை மேலே மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு டைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு இப்போ இருக்கிறத எடுத்து இந்த சைடு போட்டு இந்த மாதிரி ஒரு ஒயர் உள்ள ஒரு ஒயர் இப்படி வரணுங்க. நம்ம ஜடை பின்னுற மாதிரி தாங்க. ஆனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு பின்னும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பின்ன பின்ன சரியாக போயிடும். சரிங்களா? இது 2 ஒயர் ஹேண்டிலு 3 ஒயர் ஹேண்டில் நான் போட்டு சொல்லி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. அந்த மெத்தடில் இதை போடணும். இந்த ஹேண்டில் இந்த இது மட்டும் நம்ம இதை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மேல் ஒயர் நம்ம போடுறது வந்து நான் சொல்லி கொடுப்பேன், வீடியோஸில் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு புரியலனாலையும் மெல்லமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி கூட பார்த்து நீங்கள் போடுங்க, பொறுமையாக போடுங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஹேண்டிலு, டைட்டாக நல்லா வருங்க. சரிங்களா? சொருகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? சொருகும்போது ஒயர் கொஞ்சம் இதாவது உள்ளே இருக்கிறது கட் ஆகிடுச்சுனாலே வந்துடும் அப்படின்னெல்லாம் ஒரு ஃபீல் வருது பார்த்தீங்களா. அதெல்லாம் வராத மாதிரி நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை நியூவாக போட்டதை நம்ம யாரும் போடலைங்க இந்த மாதிரி, அதனால் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இதை அப்படியே விட்டு விட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகாக வரும் பாருங்கள். ஹேண்டில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே நம்ம பின்னிக்கினே வரணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக வரும். சரிங்களா? இதே மாதிரி நம்ம பின்னிக்கின்னு இந்த கடைசியில் பாருங்கள், இதே மாதிரி இங்கே பாருங்கள், செல்லோ டேப் போட்டு ஒட்டியிருக்கோம். நம்ம இந்த ரவுண்ட் ஷேப் ஃபுல்லாக முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து உள்ளே நம்ம எப்படி சொருவுறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கம்மா, நம்ம கீழே எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் மேலே இருக்கும். சரிங்களா?
இது வந்து மேலே நிற்கிது பாருங்கள், மேலே இருக்குது, இந்த சைடு இருக்குது, கீழே நிற்கிது பாருங்கள். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இந்த மேலே வர்ற பூவில் தான் நம்ம இந்த பக்கம் கீழ் பக்கம் எடுத்து இந்த மேலே வர்ற ஒயரை எடுத்து இந்த பக்கம் விட்டுட்டு இது சந்தில் இந்த இடையில விட்டுட்டு இது எப்படி எடுக்கணும், ஒவ்வொன்றுத்துக்குள்ளே ஒவ்வொன்று போட்டு எடுக்கணும். சரிங்களா? இந்த 3 ஒயர் ஹேண்டில் 2 ஒயர் ஹேண்டில் எல்லாம் நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். தனியாகவும் தெரியும், நீங்கள் மெல்லமாக பார்க்கலாம். அதில் இதுலேயும் நல்லா புரியுங்க நம்ம சொல்கிறது. நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். நான் நிதானமாக தான் உங்களுக்கு போட்டு சொல்லி கொடுக்குறேன். நிறைய வீடியோஸ் லென்த்தாக வந்துடுது வேறு, அதனால் நான் மெல்லமாக தான் சொல்லித்தரேன் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் போடுங்க. அதே மாதிரி வரும். கீழே நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோமோ கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், இது மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு நம்ம பின்னிட்டு வரணும், அவ்வளோதான். சரிங்களா? கடைசி வரைக்கும் நம்ம பின்னி அப்படியே இந்த மேல் ஒயரை மட்டும்தான் உள்ளார சொருக போகிறோம். சரிங்களா? நான் சொருகும் போதும் காண்பிக்கிறேன். இந்த மேல் ஒயர் ஃபுல்லாக முடிகிற இடத்துல நான் முழுசாக இந்த இடத்துல வர்ற வரைக்கும் கூட போட்டுட்டு நான் காண்பிக்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்க, முடித்து வந்திருக்கிறேன். இன்னும் ஒரு 3 பூ போட இது பண்ணோம்னா சரியாக போயிடும். சரிங்களா? நல்லா டைட்டாக வருங்க. நீங்கள் எப்போ போட்டாலையும் இந்த மாதிரி ஹேண்டில் போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். சொருகிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் இது இல்லாமல் இருக்கும். சரிங்களா? நல்லாயிருக்கும் பேக்கு. போடுங்க. ஹேண்டில் இந்த மாதிரி போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மாதிரி கயிறு போல் வருது பாருங்கள். இன்னொரு கூடை ரெடி பண்ணுறேங்க. அடுத்தது வந்து பிஸ்கெட் not வரும். இந்த கூடை முடிஞ்சதும் மல்டி கலரில் பிஸ்கெட் நாட்டு வரும். அது எப்படி போடுறதுன்னு நம்ம போடலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் அதுதான் வருங்க. ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு அளவு சொல்லி நம்ம கூட போடலாம். அதை பார்த்து நீங்களும் போடுங்க. இதெல்லாம் வந்து சன் பிராண்டில் இருக்கிற ஒயருங்க. இந்த ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரு, இந்த ஒயிட்டும் சன் பிராண்டில் இருக்கிற ஒயர் தான் நான் போட்டிருக்கிறேன். அளவுகள் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஹேண்டிலுக்கு எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். 3 அளவு எடுக்கணுங்க. ஒரு ஹேண்டில் உள்ளார நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா அதை 3 அளவு எடுத்து கொஞ்சம் சுருற அளவுக்கு விட்டு அதே மாதிரி 3 அளவு எடுக்கணும். ஒரு முதல்ல ஒரு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது பண்ணணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் போட்டுட்டு இது அப்படியே உள்ளார நீங்கள் சொருவிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், அந்த உள்ளார ஒயர் சொருகணும் பார்த்திங்களா, அதில் சொருவி அப்படியே உள்ளே டைட் பண்ணிக்கலாம். நீங்கள் உள்ளே முடிச்சு போட்டு சொருவிக்கோங்க. ஃப்ளவர் இது வந்து அழகாக இருக்கும் பாருங்க. இந்த கூடை இந்த ஃப்ளவர் போட்டிருக்கிறதுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரில் போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. இது அளவுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் போடுங்க.
கொஞ்சம் முன்ன பின்னெல்லாம் வராதுங்க பேகு. இங்கே பாருங்கள், இது இவ்வளோதாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி சொருவிட்டு உள்ளார நீங்கள் பிடிச்சி இப்படி ஒரு நாட் போட்டுக்கோங்க. சரிங்களா? ஒரு நாட் போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுட்டு அதை டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்படியே சொருவிக்கோங்க. இதை ஒரு சின்ன ஒயர் கொடுத்து கூட நீங்கள் கட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஃப்ளவர் பேக் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த பேகு ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரில் போட்டிருக்கிறேன். இது மாதிரி நீங்களும் போடுங்க. அடுத்த வீடியோ வந்து பிஸ்கெட் not வருங்க. சரிங்க? மல்டி கலரில் பிஸ்கெட் not போடுறேன், டிஃப்ரெண்ட்டாக போடுறேன், அதையும் பாருங்கள். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கூடை. இது இவ்வளோ தான். சரிங்களா? இது போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு எனக்கு. இந்த ஹேண்டில் ஒன்று போட்டிருந்தா வீடியோ போட்டிருப்பேன் பொங்கலுக்கு. கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதுனால போடலை. சரிங்களா? இது மாதிரி நீங்களும் போட்டு இது பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி கயிறு போல் தெரியலிங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ரஃப்பாக வருது. உள்ளே வந்து திக்கான ஒயர்ஸ் கொடுத்து நான் போட்டிருக்கிறேன் ஒயிட்டில். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி கூடைங்க போடுங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.